என்ன பெரிய பரமாத்மா பாரத நாட்டைய ஆளுகிற பாரதிய ஜனதா ஏன் இந்த இடத்தேர்தல் போட்டி ஏன் எங்க ஐயா எடப்பாடி பழனிசாமி முதுகுக்கு பின்னாடி நின்னீங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் எங்காய அன்புமணி முதுகுக்கு பின்னாடி நிக்கிறீங்க சிங்காதி சிங்க வா நான் நேரில் நிக்கிறேன் நீ நில்லு வா என்னை விட ஒத்த ஓட்டு ஒத்த ஓட்டு ஒண்டி கொண்டி நின்னு வாங்கி கேட்டு பாத்துருவோம் இந்திய தேசியமா தமிழ் தேசியமா இப்ப ஸ்டாலினுக்கு சொல்றேன் நாம் தமிழர் ரெண்டே பேர் ரெண்டே பேர் சாராய கடை கல்லு கடை ரெண்டும் மோதுவான் கூட்டணி நீட்டணும் அணியெல்லாம் எல்லாம் தள்ளிவிடு ஸ்டாலின் சீமான் கருணாநிதி மகன் பிரபாகரன் மகன் நேருக்கு நேரம் மோதுவான் திராவிடமா தமிழ் தேசியமா ஒழிக்கப்பட வேண்டிய தீயதே திராவிடம் தான் இந்த நாட்டில் திராவிடம் உறுதியாக நின்றதால் ஏது இந்தியம் ஏது நீ முதுகில் சுமக்கவில்லை என்றால் அவனுக்கு இடமே இங்கே எப்படி காங்கிரஸ் எப்படி பாரதிய ஜனதா இந்த திராவிட கட்சிகள் தோழில் தூக்கி சுமக்கவில்லை என்றால் இவர்களுக்கு நிற்க இடமேது ஏது எங்கே இருப்பார்கள் இவர்கள் பண்ணிகளின் குடிக்கிற உண்ணிகளாக ஒட்டிக்கொண்டு திரிகிறார்கள் இவர்கள் இன்னைக்கு சொல்லு பாப்போம்